திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் நீண்ட நேரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரை மோப்ப நாய் உதவியுடன் காவல்துறையினர் சோதனை செய்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஆல்வினிடம் கேட்கலாம். ஆல்வின், சந்தேகத்திற்குரிய வகையில் நிறுத்தப்பட்டிருந்த காரில் என்ன மாதிரியான சோதனை இப்பொழுது நடைபெற்று வருகிறது?
ஆ சர்மிளா, அதாவது திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அம்பிகாபுரம் பகுதியில் மர்மமான முறையில் ஒரு கார் ஒன்று நிற்கின்றது. அதாவது கேரள பதிவெண் கொண்ட அந்த car K L fifty one G என்ற பதிவெண்ணுடன் இருக்கக்கூடிய அந்த காரானது தற்போது மர்மமான முறையில் அம்பிகாபுரம் பகுதியில் நின்று கொண்டிருக்கிறது. இதன் இந்த கார் மர்மமான முறையில் நிற்பது தொடர்பாக காவல்துறைக்கு கிடைக்கப்பெற்ற அந்த தகவலினுடைய அடிப்படையில் காவல்துறையினர் மோப்பநாய் உதவியுடன் இந்த இடத்திற்கு வந்து நேரடியாக அந்த காரில் என்ன இருக்கிறது, அதாவது அந்த காரினுடைய சீட்டு பின் பின்பக்கம் இருக்கைக்கு பின்பாக ஒரே ஒரு பை மட்டும் இருக்கிறது. அந்த பையில் என்ன இருக்கிறது என்பதை கண்டறிவதற்கான சோதனையாக காவல்துறையினர் தற்போது அதில் மே மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த கார் முழுமையும் லாக் செய்யப்பட்டிருப்பதனுடைய காரணமாக அதை திறக்க இயலாத நிலையில் அதை திறப்பதற்கு அந்த கார் எந்த நிறுவனத்தை சார்ந்ததோ அந்த நிறுவனத்திலிருந்து அந்த காரை திறப்பதற்கான நடவடிக்கைகளை உதவியாளர்களை வரவழைத்து அதை திறப்பதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் தற்போது மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த கார் இதுவரை திறக்கப்படாத நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதில் என்ன பொருள் இருக்கிறது என்பது குறித்து ஆய்வு செய்வதற்காக தற்போது அந்த காரை திறப்பதற்கான முய அனைத்து முயற்சிகளையும் காவல்துறையினர் மேற்கொண்டிருக்கிறார்கள். மேலப்பாள மேலப்பாளையத்தினுடைய காவல் ஆய்வாளர் தில்லைராஜன் அவருடைய தலைமையில் இந்த இடத்தில் வந்து நேரடியாக அந்த ஆய்வு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காவல்துறையினர் மோப்பநாய் உதவிகளோடு இங்கு வருகை தந்து நேரடியான அந்த காரில் என்ன பொருள் இருக்கிறது என்பதற்கு என்பதான ஆய்வையும் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். தற்போது அந்த நேரடி காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக அந்த காரில் என்ன இருக்கிறது என்பது தெரியவில்லை. என்ன இருக்கிறது என்பதை கண்டறிவதற்கான சோதனைகளை தான் காவல்துறையினர் செய்திருக்கிறார்கள். அதை திறக்க இயலாத பட்சத்தில் அந்த காரை நேரடியாக இங்கிருந்து காவல் நிலையத்திற்கு எடுத்துச் செல்வதற்கும் காவல்துறையினர் திட்டமிட்டு தொடர்ச்சியாக அதை சோதனை செய்து வருகிறார்கள். சர்மிளா.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி ஆல்வின்.